Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இன்ஸ்டன்ட் புளியோதரை மிக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த புளியோதரை செய்கிறதுக்கு நமக்கு தொக்கெல்லாம் ரெடி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. வித்தின் 2 மினிட்ஸில் கோயிலில் கிடைக்கக்கூடிய அதே புளியோதரையை நம்ம வீட்டிலையே ஈஸியான மெத்தடில் 2 நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு தொக்கு ரெடி பண்ணணும் அப்படின்லாம் எந்த அவசியமும் கிடையாது. இப்போ இந்த புளியோதரை மிக்ஸ் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வசந்தம் சரவணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த இன்ஸ்டன்ட் புளியோதரை மிக்ஸ் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். ஒரு 15லேருந்து 20 வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே கொஞ்சம் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்ததாக தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூட கொஞ்சமாக வேர்க்கடலை, அப்புறம் உளுந்து, ஜீரகம், மிளகு, வெந்தயம் இதெல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதோட அளவுகள்லாம் இதை நம்ம வறுக்கும்போது சொல்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். அடுத்ததாக இது கூடவே காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இந்த கருவேப்பிலையை ஆல்ரெடி நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி இந்த புளியோதரை மிக்ஸ் செய்கிறதுக்கு கெட்டி பெருங்காயம் தான் எடுத்து வச்சுருக்கேன். தூள் பெருங்காயம் கூட நம்ம இதுக்கு தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இப்போ அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணலியை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட் நம்ம இதில் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கடலைப்பருப்போட அளவு 200 கிராம். 200 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். ஓரளவுக்கு இது பொன்னிறமாகிற வரைக்கும் இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த கடலைப்பருப்பு ஓரளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ அடுத்ததாக இது கூட 100 கிராம் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். வேர்க்கடலையோட தோலெல்லாம் தனியாக வரும் இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம இதை வறுத்து எடுத்துக்கிட்டால் போதுமானதாக இருக்கும். அடுத்ததாக இதில் 100 கிராம் அளவுக்கு மல்லி எடுத்துக்கிறேன். தனியாவும் சேர்த்துட்டு தனியாக நல்லா சூடான பிறகு அதுலேருந்து நல்லா கமகமன்னு வாசனை வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். தனியாவோட கலர்லாம் மாறணும்னு அவசியம் கிடையாது. 100 கிராம் அளவுக்கு மல்லி எடுத்து வச்சுருக்கேன், அதாவது தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுத்ததாக இது கூடவே 100 கிராம் அளவுக்கு முழு உளுந்து சேர்த்துக்கிறேன். இந்த முழு உளுந்தையும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இதோட கலர் வந்து ஓரளவுக்கு பொன்னிறமாகிற வரைக்கும் இதை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இந்த உளுந்தும் நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்தோம்னா இந்த வெந்தயம் வந்து உடனே கரைஞ்சி போன மாதிரி ஆகிடும். அதனால ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா சூடான பிறகு நம்ம இந்த வெந்தயத்தை தனியாக எடுத்து வச்சிடணும். இப்போது இதே வாணலியில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன்.
ஜீரகம், மிளகு இதெல்லாம் ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது. அப்படி வறுத்தோம்னா கசப்பான சுவை வந்துடும். அதனால் நம்ம இது நல்லா சூடான பிறகு உடனே நம்ம மாற்றி வச்சிடணும் இன்னொரு பிளேட்டுக்கு. இப்போ இது நல்லா சூடாயிடுச்சு. நம்ம இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக வரமிளகா சேர்த்துட்டு இது நல்லா மொறு மொறுன்னு ஆகுற வரைக்கும் இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த வரமிளகா பார்த்திங்கன்னா ரொம்பவே காரமாக இருக்கும். அதனால் நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். நீங்கள் யூஸ் பண்ணுற மிளகாயோட காரத்தை பொறுத்து இதோட அளவு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி அதை அப்படியே ஆற விட்டுடலாம். இப்போ அடுத்ததாக இதே வாணலியில் நம்ம பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பெருங்காயத்தை வாணலியில் சேர்த்த பிறகு ஒரு 2 நிமிஷத்துலேயே இது நல்லா உப்பி வரும். அந்த மாதிரி வரும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற விட்டுடலாம். கட்டி பெருங்காயத்துக்கு பதிலாக நம்ம தூள் பெருங்காயம் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். சப்போஸ் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிட்டால் இந்த மாதிரி வறுத்து அது நல்லா உப்பி வந்த பிறகு தான் நம்ம இந்த மாதிரி அரைக்க ஆரம்பிக்கணும். அப்போ தான் நமக்கு அது நல்லா ஈஸியாக அரைப்பட்டு வரும். இப்போ அடுத்ததாக 4 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த கருவேப்பிலையை ஆல்ரெடி நல்லா காய வச்சு தான் எடுத்து வச்சுருக்கோம். இருந்தாலும் கூட இந்த பொடியை நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோன்றதால இதை மறுபடிக்கும் நல்லா வாணலியில் போட்டு ஒரு டைம் வறுத்து எடுத்துக்கலாம், ஈரப்பதம் இல்லாமல். இப்போ வறுத்தெடுத்த இந்த பொருட்கள் எல்லாத்தையும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருக்கிறேன். அப்படியே நல்லா ஆறட்டும். நல்லா ஆறின பிறகு தான் இதை நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அதே வாணலியில் நம்ம தாளிப்புக்கு சில பொருட்கள்லாம் வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். வேர்க்கடலை சேர்த்துட்டு நல்லா இதை வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை நல்லா ஓரளவுக்கு வறுப்பட்ட பிறகு அடுத்ததாக இது கூட ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு முழு உளுந்து. இதெல்லாம் எதுக்காகனா நம்ம புளியோதரை மிக்ஸ் ரெடி பண்ணுவோம் இல்லையா, நார்மலாக நம்ம புளிக்காய்ச்சல் ரெடி பண்ணி அதுக்கப்புறம் நம்ம தாளிப்போம். அந்த தாளிப்பை வந்து நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். தனியாக நம்ம இப்போ இந்த புளியோதரை மிக்ஸ்க்கு தாளிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம்னா. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம தனியாக வறுத்து எடுத்துகிட்டு புளியோதரை மிக்ஸோடு கலந்துக்கும் போது நம்ம புளி சாதம் ரெடி பண்ணுவோம் இல்லையா, அந்த டைமில் நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். இந்த வேர்க்கடலை, கடலைப்பருப்பு இதெல்லாம் புளி சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்காக இதை நம்ம தனியாக வறுத்து எடுத்துக்கிட்டு புளியோதரை மிக்ஸோடு சேர்த்துக்க போகிறோம். இப்போ இது கூடவே ஒரு 4 வரமிளகாவை கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் ஓரளவுக்கு வறுப்பட்ட பிறகு ஃபைனலாக நம்ம ஒரு 4லேருந்து ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு கடுகு இது கூட சேர்த்துக்கலாம். கடுகு நம்ம ஆரம்பத்துலேயே சேர்த்துக்க வேணாம். ஏன்னா அது உடனே வந்து நல்லா வறுப்பட்டு கசப்பான ஒரு சுவையை கொடுக்கும். அதனால் லாஸ்ட்டில் இந்த வாணலியில் இருக்க சூடே கூட போதுமானதாக இருக்கும். நம்ம கடுகு சேர்க்கும்போது கடுகு சேர்த்த உடனே நல்லா அது பொரிஞ்சு வரும். அந்த பொரியிற சத்தம் கேட்கும் இல்லையா நமக்கு, அந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம சேர்த்து எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கும் போது நம்ம கடுகெல்லாம் சேர்த்து எண்ணெயில் தாளித்து அதுக்கப்புறம் புளி சாதத்துக்கு கூட கிளறணும்னு அவசியமே இருக்காது. ஜஸ்ட் நம்ம எண்ணெயை மட்டும் சூடு பண்ணிவிட்டு அப்படியே இந்த புளியோதரை மிக்ஸை சேர்த்து கிளறி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த புளியோதரை மிக்ஸு. இப்போ இது எல்லாமே நல்லா வறுபட்டுடுச்சு. இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதை அப்படியே ஆற விட்டுடலாம். இப்போ இதே வாணலியில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இந்த கருவேப்பிலையை தண்ணியில் அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதனால் அதோட ஈரப்பதம் போகிற வரைக்கும் இது நல்லா கிறிஸ்பியாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி வறுத்த கருவேப்பிலை வந்து அந்த பொடியோடு சேர்த்து அரைச்சிப்போம். இது வந்து தாளிப்புக்காக. இப்போ இந்த கருவேப்பிலையோட ஈரப்பதம்லாம் போயிட்டு நல்லா கிறிஸ்பி ஆகிடுச்சு. இதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக 1 கிலோ அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன் இந்த புளியோதரை மிக்ஸ் ரெடி பண்ணுறதுக்காக. இதில் அந்த குச்சி மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, காம்பு மாதிரி, அது எல்லாத்தையும் நம்ம நீக்கிடணும். இது மேலே இருக்க ஓடு, இந்த புளியங்கொட்டை, இது எல்லாத்தையுமே நம்ம தனியாக எடுத்துடணும். வெறுமனே அந்த புளியோட சதப்பத்தான பகுதி மட்டும்தான் நமக்கு தேவை. அதனால் இதில் இருக்கிற அந்த குச்சி மாதிரி இருக்கிற பார்ட்டு, புளியங்கொட்டை, அந்த ஓடு, இது எல்லாத்தையுமே நம்ம நீக்கிடணும். இப்போ இந்த புளியை நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஒரு அடிகனமான வாணலியை ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு வச்சுருக்கேன். இப்போ அந்த வாணலியில் புளியை சேர்த்து வறுத்துட்ருக்கேன். ஸ்டவ்வை வந்து நம்ம ஸ்லோ ஃப்ளேமில், மீடியம் ஃப்ளேமில் அந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சுக்கணும். அதிகபட்சம் இதுக்கு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நமக்கு தேவைப்படும். இதுக்கு முன்னாடியே நம்ம புளியை நல்லா வெயிலில் காய வச்சிடணும். காய வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து இந்த வாணலியில் வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது சீக்கிரத்தில் பூச்சி பிடிக்காமல் இருக்கும். அதுக்காக இதை நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கும் புளியோதரை பொடி வந்து ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமலும் இருக்கும். இப்போ இந்த புளியை நம்ம கையால் எடுத்து பார்த்தோம்னா ஓரளவுக்கு அதில் இருக்க அந்த ஈரப்பதம்லாம் குறைஞ்சி நல்லா அந்த பிசுபிசுப்பு தன்மையெல்லாம் போயிட்டு நல்லா மொறு மொறுப்பாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜ் வரும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற விட்டுடணும். பாருங்கள், கையால் நம்ம அந்த புளியை எடுத்தோம்னா அது அப்படியே உடையும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு கரெக்டான அளவுக்கு இருக்குன்னு அர்த்தம். ரொம்பலாம் நமக்கு வந்து இந்த சிப்ஸ் மாதிரிலாம் கிறிஸ்பியாலாம் இதை வந்து வறுக்க முடியாது. ஓரளவுக்கு நல்லா நம்ம ட்ரையாக வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், அப்படியே சும்மாவே உடையுது பாருங்கள். இப்போ இது எல்லாமே கம்ப்ளீட்டாக நம்ம ஆற விட்டுடணும். அதே மாதிரி இந்த புளியும் நம்ம வந்து உடச்சி உடச்சி வச்சுக்கணும். குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கணும் கையால், அதாவது பிச்சு போட்டு வச்சுக்கணும். ஏன்னா அப்போ தான் நமக்கு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா மிக்சி ஜார் வந்து சீக்கிரத்தில் கெட்டு போயிடும். ஓரளவுக்கு இந்த நீள நீளமாக இருக்க இந்த புளியெல்லாம் கையாலே நம்ம குட்டி குட்டியாக பிச்சு போட்டு வச்சுக்கலாம். இப்போ இதிலேருந்து மிக்சி ஜாருக்கு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஃபஸ்ட் நம்ம இந்த புளியெல்லாம் 1 2 அரைச்சி எடுத்துக்கலாம்.
கொஞ்சமாக ஃபஸ்ட்டு சேர்த்துப்போம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது நல்லா ஃபைன் பவுடராலாம் வராது, ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக தான் வரும். இப்போ பாருங்கள், புளி எல்லாத்தையும் ஓரளவுக்கு ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி தான் நமக்கு மிக்சி ஜாரில் அரைக்க வரும். அதே மாதிரி ஒரே நேரத்தில் மொத்தமாக புளியை சேர்த்து நம்ம அரைக்கவும் கூடாது, சீக்கிரத்தில் மிக்சி ஜார் வந்து கெட்டு போயிடும். அதனால் கொஞ்சம் விட்டு விட்டு தான் நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அதுக்கப்புறம் அதோட சூடெல்லாம் குறைஞ்ச பிறகு அடுத்த செட்டு அப்படின்ற மாதிரி அரைச்சி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை அப்படியே ஆறிட்டுருக்கட்டும். இப்போ அடுத்ததாக நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை, வரமிளகாய், இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். இதையுமே நம்ம ஃபைன் பவுடராக அரைக்க போகிறதில்ல, கோர்ஸான பவுடராக தான் இதை நம்ம அரைச்சிக்க போகிறோம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டு இந்த புளியை நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்காக மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை கோர்ஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு நம்ம புளி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஒன்று ரெண்டாக அரைச்சி அது கூட சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்ததாக நம்ம இதை மிக்சி ஜாருக்கு சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். இந்த மாதிரி செய்யும்போது சீக்கிரத்தில் இது நல்லா நமக்கு ஃபைன் பவுடராக அரைப்பட்டு வரும். அது இப்போ இந்த புளியோதரை மிக்ஸ்க்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடி இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு 5லேருந்து 6 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியை இது கூடவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை மறுபடிக்கும் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம குழந்தைங்களுக்கும் ஸ்கூலுக்கு இதை லஞ்சுக்கு பேக் பண்ணி கொடுத்து அனுப்பலாம். அதனால் கொர கொரப்பாக இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக இதை அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதிலேருந்து கொஞ்சமாக மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு இந்த புளியோதரை மிக்ஸ்க்கு தேவையான அளவுக்கு உப்பும் நம்ம இது கூடவே சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு உப்போட அளவுன்னு சொல்லி தனியாலாம் எதுவும் கிடையாது. நம்ம ஓரளவுக்கு உப்பு இருக்க மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம சாதத்தோடு கிளறும் போது கூட நம்ம உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். சப்போஸ் உப்பு அதிகமாகிடுச்சுன்னா நமக்கு வந்து இதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் கொஞ்சமாக இதில் சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன். இதை நம்ம அரைக்கும்போது அளவுக்கு அதிகமாக உப்பு நம்ம சேர்த்துக்க தேவையில்லை. நான் இப்போ இந்த புளியோதரை மிக்ஸுக்கு ஒரு 50லேருந்து 70 கிராம் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இது நம்ம மொத்தமாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா புளியோதரை மிக்ஸ், அந்த பொடிக்கு மொத்தமாக சேர்த்து இந்த உப்போட அளவு வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், வீடியோவில் காமிக்கிற மாதிரி நல்ல ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா கோர்ஸ் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா சாதத்தோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது குழந்தைங்களுக்கு மேக்ஸிமம் பிடிக்காமல் போயிடும். ஓரளவுக்கு கொஞ்சம் ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம நார்மலாக வீட்டில் செய்கிற புளியோதரை மாதிரியே இருக்கும். இப்போ அவ்வளோதான், புளியோதரை மிக்ஸு ரெடி ஆகிடுச்சு. Instant puliyodharai mix பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக நல்லா ரெடி ஆகிருக்கு. இது நல்லா ஆற விட்டுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இப்போ அடுத்தது நம்ம தாளிப்புக்கு வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, கருவேப்பிலை, வேர்க்கடலை, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கடுகு, இது எல்லாத்தையும் நம்ம இந்த புளியோதரை மிக்ஸோடு சேர்த்துக்கலாம். இந்த பொருட்கள் எல்லாத்தையும் இந்த மாதிரி நம்ம தனியாக வறுத்து இந்த புளியோதரை மிக்ஸோடு சேர்த்துக்கும் போது நம்ம நார்மலாக எண்ணெய் ஊற்றி தாளிப்போம் இல்லையா, அந்த மாதிரிலாம் தாளிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா தாளிக்க வேண்டிய பொருள் எல்லாமே நம்ம வறுத்து இது கூட சேர்த்தாச்சு. இதை அப்படியே நம்ம எண்ணெய் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாதத்தோடு மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். இதில் எந்த வேலையுமே நமக்கு கிடையாது. பேச்சுலர்ஸ்க்கெலாம் இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வேர்க்கடலை, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இது எல்லாத்தையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி தான் இது கூட சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி சேர்க்கும்போது புளியோதரை மிக்ஸ் நம்ம ரெடி பண்ணுற நேரத்தில் இதை அந்த புளியோதரையோடு சேர்த்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட இன்ஸ்டன்ட் புளியோதரை மிக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த புளியோதரை மிக்ஸை வச்சு எப்படி நம்ம புளி சாதம் செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பொடியை நம்ம நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா, அதாவது ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கணும். அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா 3 மாதத்துக்கு மேலவும் இது கெட்டு போகாமல் இருக்கும். ஏன்னா இதில் சேர்த்துருக்க எல்லா பொருட்களுமே ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணி சேர்த்துருக்கோம். எண்ணெயில் நம்ம கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்த்து வறுக்கவே இல்லை. அதனால் இதோட வாசனையும் நல்லா கமகமன்னு இருக்கும். ரொம்ப நாளுக்கு இது கெட்டு போகாமலும் இருக்கும். இப்போ அடுத்ததாக இதை வச்சு புளியோதரை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வானலியை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு இந்த எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம தேவையான அளவுக்கு புளியோதரை பொடியை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1 டம்ளர் அளவுக்கு அரிசி சாதம் எடுத்து வடித்து வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு இந்த புளியோதரை மிக்ஸ் பொடியை சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் சூடான எண்ணெயில் சேர்த்துட்டு அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் ஸ்டவ்வை நம்ம ஆனில் வச்சுருக்கக்கூடாது. ஏன்னா ஆல்ரெடி இந்த பொடி எல்லாமே நம்ம ஃப்ரை பண்ணி தான் வச்சுருக்கிறோம். அதனால் சூடான எண்ணெயில் சேர்த்துட்டு அதை அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து சாதத்தில் மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். சாதத்தோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் நல்லா.
இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த சாதத்தோட புளியோதரை மிக்ஸை நல்லா கலந்து விட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு தேவைப்பட்டால் நம்ம கொஞ்சமாக இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக புளியோதரை வந்து இருக்குது. நம்ம இதை இன்ஸ்டண்ட்டாக பொடி சேர்த்து கிளறின மாதிரியே இருக்காது. நல்லா கோவிலில் கொடுக்குற அந்த புளியோதரையோட கலரில் அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்லேயே இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு முடிச்சாச்சு. இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு வேலையுமே சீக்கிரத்தில் முடிஞ்சிரும். இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் பவுடர்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வேலையுமே கொஞ்சம் சீக்கிரத்தில் முடிஞ்சிரும், டைமும் நமக்கு சேவ் ஆகும். அதே சமயம் சீக்கிரமாக நம்ம என்றைக்காவது கிளம்ப வேண்டி இருக்குது அப்படின்னா அந்த டைம்லாம் இது நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா அவ்வளோதான். 2 நிமிஷத்தில் நமக்கு புளியோதரை ரெடி ஆயிடுச்சு. இந்த புளி சாதம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சுங்க. நம்பவே மாட்டாங்க நம்ம இன்ஸ்டன்ட் பவுடர் சேர்த்து தான் இதை ரெடி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு இது கோவிலில் கிடைக்கிற அதே புளி சாதம் மாதிரியே வீட்டில் நம்ம தொக்கெல்லாம் ரெடி பண்ணி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரியே ஃப்ளேவரில் செம்மையாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி உங்கள் வீட்டில் இந்த இன்ஸ்டன்ட் புளியோதரை மிக்ஸ் பொடி இதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த ரெசிப்பியை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.